ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது IUPAC nomenclature of alcohol. அதாவது ஆல்கஹாலுக்கு IUPAC முறையில் எப்படி பேரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேசிக்காக இந்த இது தெரிஞ்சுட்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கார்பனோட கவுண்டிங் ஒன்று மட்டும் இருக்குது, ஒரு கார்பன் மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படின்னு சொல்லுவோம்? மெத்துன்னு சொல்லுவோம். அதாவது மெத்துன்னு ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டு இருந்துச்சுன்னா எத்து, மூணு இருந்துச்சுன்னா ப்ரொப்பு, நாலு இருந்துச்சுன்னா பியூட்டு, அஞ்சு இருந்துச்சுன்னா அப்போது கார்பன் பென்ட்டு. இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும் கார்பனோட கவுண்டிங்கை வச்சு கவுண்ட் பண்ணி. ஸோ 6 இருந்துச்சுன்னா ஹெக்ஸு, 7 இருந்துச்சுன்னா ஹெப்ட்டு, 8 இருந்துச்சுன்னா ஆக்ட்டு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும். 9 கார்பன் இருந்துச்சுன்னா நன்னுன்னு ஸ்டார்ட் பண்ணணும். 10 இருந்துச்சு கார்பனோட கவுண்டிங்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோம்? டெக்குன்னு ஸ்டார்ட் பண்ணணும். மேக்ஸிமம் நம்மளுக்கு 10 வரைக்கும் உள்ள கார்பனில் இருக்க தான் இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 10 இதுக்கான இந்த ஆர்டரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்னது? மெத்து, எத்து, ப்ரொப்பு, பியூட்டு, பென்ட்டு, ஹெக்ஸு, ஹெப்ட்டு, ஆக்ட்டு, நன்னு, டெக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆல்கஹாலுக்கான இது எக்ஸாம்பிள் இதில் உள்ள பேரை பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இருக்கிறத பாருங்கள். இப்போ ஃபங்க்ஷனல் குரூப் ஆல்கஹாலுக்கு அப்படின்னா ஃபங்க்ஷனல் குரூப் என்னது? OH. ஓகேவா? ஸோ ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு பக்கத்தில் இருந்தால் நம்ம நம்பர் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கிறோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு எடுத்தோம்னா 1 2 தான் வரும், ரெண்டே ரெண்டு தான் கார்பனோட கவுண்டிங் வரும். பட் இப்படி எடுத்தோம்னா என்ன ஆயிடுது? 3 கார்பன் வருது. ஸோ அதிகமான கார்பன் எண்ணிக்கை இருக்க மாதிரி தான், அதாவது நீண்ட கார்பன் சங்கிலி தொடர் இருக்க மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ என்னது இருக்குது? இப்படி எடுத்தால் 3 இது வருது, ஸ்ட்ரைட்டாக இதை மட்டும் எடுத்தோம்னா 2 தான் வருது. அதனால் நம்ம இப்படி வளைச்சி எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போ எத்தனை கார்பன் இருக்குது பாருங்கள், 3 கார்பன். அப்போ மெத்து, எத்து, ப்ரொப்பு. ஓகேவா? ப்ரொப்பு. செகண்ட் கார்பனில் OH இருக்குது. ஸோ எந்த கார்பனில் OH இருக்குங்கிறத அந்த நம்பரை மென்ஷன் பண்ணணும். இப்போ ஒரு வேர்ட்ஸ் இருக்குன்னா அதுக்கப்புறம் நம்ம நம்பர் போட போகிறோம்னா இடையில ஹைஃபன் போடணும். ஸோ ப்ரொப்பு 2 ஆல். அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சிங்கிள் பாண்டு, அதனால் இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஏன்னு சொல்லுவோம். டபுள் பாண்டாக இருந்தால் ஈன்னு சொல்லுவோம். அப்போது ப்ரொப்பேன் 2 ஆல், ஆல்கஹாலாக அதனால் ஆல்னு முடியுது. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி வரும்? ப்ரொப்பேன் ப்ரொப்பேனுக்கு ஸ்பெல்லிங் இங்கே இ வரும், அந்த ஈயை கட் பண்ணிவிட்டு இது போடணும். ஸோ ப்ரொப்பேன் 2 ஆல். ஆல்கஹாலில் நேம் எப்படி முடிஞ்சிருக்கு? ஓஎல். ஸோ இங்கேயும் ஓஎல்ல தான் முடிக்கணும். புரிஞ்சா சொல்கிறது? நெக்ஸ்ட் அடுத்த எக்ஸாம்பிள் பார்ப்போமா? இது என்ன ஆல்கஹால்? ஃபஸ்ட்டு பார்த்தது செகண்டரி ஆல்கஹால். எப்படி சொல்கிறேன்? ஓஹெச் அட்டாச்சாக இருக்கிறது சிஹெச்ன்னு இருக்குது. ஓகேவா? அடுத்தது இது சி மட்டும் இருக்குது, ஓஹெச் அட்டாச்சாக இருக்க ஸ்ட்ரைட்டான கார்பன். அப்போ இது என்ன ஆல்கஹால்? டெர்ஷரி ஆல்கஹால், அதாவது மூவினைய ஆல்கஹால். ஓகேவா? இப்போ கார்பன் கவுண்டிங் கொடுப்போமா? ஸோ எடுக்கிறோம். இதில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, 1 2 தான். இப்படி எடுத்தோன்னா இப்படி தான் வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், இங்கேருந்து நம்பர் கொடுக்குறேன். இப்படி எடுத்தேன்னா 1 2ன்னு மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் இங்கேருந்து கொடுத்தேன்னா 1 2 3 3 வருதா? அதிகமான கார்பன் செயின் அந்த லென்த்து வர மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணணும்னு சொன்னோன்னா, அப்போ யாரெல்லாம் இருக்காங்க செகண்ட் இதில்? மெத்தில் குரூப்பும் இருக்காங்க சப்ஸ்டியூயண்ட்டாக, ஓஹெச்சும் சைட் செயினில் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ண போகிறேன், செகண்ட் இதில் இருக்கக்கூடிய substitution. So 2 methyl, first side செயினில் இருக்கவங்கள தான் முதல்ல சொல்லணும். ஸோ 2 மெத்தில், எத்தனை கார்பன் இருக்குது? 3 கார்பன். ஸோ 2 மெத்தில் ப்ரொப்பேன், ஈயை கட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்கேன். ப்ரொப்பேன் செகண்ட் கார்பனில் ஓஹெச் இருக்குது. ஸோ 2 ஆல். ஓகேவா? என்ன பேர்? 2 மெத்தில் ப்ரொப்பேன் 2 ஆல். ஓகேவா? அடுத்து தேர்ட் எக்ஸாம்பிள். இப்போ இதில் வரும். ஸோ இது சூஸ் பண்ணும்போது பாருங்கள், இப்போ இது இந்த லாங்கஸ்ட் செயினாக இப்படி எடுக்கிறோம். ஃபங்க்ஷனல் குரூப்பில் இருக்க கார்பனை தான் நம்பர் கொடுக்குறோம். ஸோ 1 2 3, ரெண்டாவது கார்பனில் 2 மெத்தில் குரூப் இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு வேளை இப்படி வளைச்சி எடுத்திருந்தா கூட என்ன தான் வந்திருக்கும், 3 தான் வந்திருக்கும். ஸோ அதனால் நான் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கிற மாதிரியே எடுத்துக்கிறேன். ஸோ செகண்ட் இதில் யார் இருக்காங்க? 2 மெத்தில் குரூப் இருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டாவது கார்பன்லேயே 2 மெத்தில் இருக்குது. ஸோ 2, 2ன்னு சொல்லணும். 2 பேர் இருக்கிறதுனால டைன்னு சொல்லணும். ஸோ 2, 2 டை மெத்தில். எத்தனை கார்பன் இருக்குது? ப்ரொப்பேன் 3 கார்பன் இருக்கா? ஸோ ப்ரொப்பேன், அதே மாதிரி இ கட் பண்ணிடணும் லாஸ்ட்டில். ஃபஸ்ட்டு கார்பனில் ஓஹெச் இருக்குது. ஸோ ப்ரொப்பேன் 1 ஆல். ஓகேவா? ஸோ என்ன பேர்? 2, 2, 2 மெத்தில் இருக்கிறதுனால டைமெத்தில் ப்ரொப்பேன் 1 ஆல். ஓகேவா? அடுத்தது போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் இது. ஓகே, நெக்ஸ்ட் இது. இப்போ இதுலேயும் பாருங்கள், ஒருவேளை உங்களுக்கு டவுட் வரலாம், நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து நம்பர் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ரைட் சைட்லேருந்து தான் கொடுக்கணும். ஏன்னா ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு தான் என்ன இருக்கணும், கம்மியான கார்பன் கவுண்டிங் இருக்கணும். ஓகேவா? அந்த நம்பர் மென்ஷன் பண்ணுறது. அப்போ ரைட் சைட்லேருந்து கொடுத்தா தானே கம்மியாக வரும். ஸோ 1 2 3 தான். இப்போ இப்படி வளைச்சி எடுத்தாலும் 3 தான் வரும். அதனால நான் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கிறேன். அப்போ செகண்ட் இதில் யார் இருக்காங்க? மெத்தில் சப்ஸ்டியூயன்ட் இருக்காங்க. ஸோ 2 மெத்தில் 3 கார்பன் இருக்குது. ஸோ ப்ரொப்பேன் ஃபஸ்ட்டு கார்பனில் OH அட்டாச் இருக்குது. ஸோ ப்ரொப்பேன் 1 ஆல். ஓகேவா? என்ன பேர்? 2 மெத்தில். சைடு செயினில் இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் மெயின் நேம். ஓகேவா? So 2 methyl propane 1 ol. Next இதோட பேர் benzyl alcohol, commercial name benzyl alcohol. இதுக்கான IUPAC name பார்த்துடலாமா? ஸோ பார்த்தோன்னா பென்சின் ரிங் மட்டும் இருக்கிறத நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஃபினைல்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஃபினைல். இதில் யார் அப்போ சப்ஸ்டியூயண்ட்டாக இருக்காங்க? மெத்தில் குரூப் இருக்குது, CH2OH. So அப்போ இதோட பேர் என்ன சொல்லணும்னா ஃபினைல். இதுதான் சைடு செயினில் இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி எடுத்துக்கணும்னா ஃபினைல், ஒரு கார்பன் மட்டும் இருந்தால் மெத்துன்னு சொல்லணும்னு சொன்னோன்னா ஸோ ஃபினைல் மீத்தேன் தான் வரணும். பட் OH இருக்கிறதுனால ஃபினைல் மீத்தேனில் ஈயை கட் பண்ணிவிட்டு OL, phenyl methanol. புரிஞ்சா சொல்கிறது? ஸோ அப்போ இதோட பேர் என்னது? Phenyl methanol. Next இருக்குது. இதில் பார்த்தோன்னா இதுலேயும் ஃபங்க்ஷனல் குரூப் ரைட் சைட்லேருந்து தான் நம்பர் கொடுக்குறோம். ஸோ 1 2 3. இப்போ இங்கே பாருங்கள், செகண்ட் கார்பனுக்கும் தேர்டு கார்பனுக்கு இடையில என்ன இருக்குது? ஒரு டபுள் பாண்ட் இருக்குது. டபுள் பாண்ட் இருந்தால் நம்ம எப்படி சொல்லுவோம்? ஈன்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ அப்போ பாருங்கள், மீத்தேன் ஈத்தேன் ப்ரொப்பேன்னு சொல்லாமல் எப்படி சொல்லணும்? ப்ரொப்பீன்னு சொல்லணும். அது எந்த கார்பனில் டபுள் பாண்ட் இருக்குது இடையில? 2க்கும் 3க்கும். அதில் எது கம்மியான நம்பரோ அந்த நம்பரை தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். இதில் லோயஸ்ட் நம்பர் யார்? 2 தான். ஸோ ரெண்டாவது இதில் ப்ரொப்பு 2 ஈன்னு EN போட்டுடணும். ஈன்னு அண்ட் then first கார்பனில் தான் யார் இருக்காங்க? OH. So prop 2 ene 1 ol. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது பென்சின் ரிங் மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளே என்ன இல்லை? டபுள் பாண்டெலாம் இல்லை, கான்ஜுகேட்டட் டபுள் பாண்ட் இல்லை. ஸோ அப்போ இது என்னது? சும்மா வளைச்சி வரைஞ்சிருக்க ஒரு வளைய ஹெக்ஸேன் அமைப்பு. ஸோ அப்போ இது என்ன சொல்லணும்? சைக்ளோ வளைச்சிருந்துன்னா என்ன சொல்லுவோம்? சைக்ளோன்னு பேர் வைப்போமா? ஸோ சைக்ளோ 6 கார்பன் இருக்கா? Methane, ethane, propane, but, pent, hex. So cyclohexanol, hexane சொல்கிறதுல சைக்ளோ ஹெக்ஸனால்.
சைக்ளோஹெக்சேன் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஈயை கட் பண்ணிவிட்டு சைக்ளோஹெக்சனால். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதோட நேம் என்னது? Glycerol. CH2OH CHOH CH2OH. இதோட கமர்ஷியல் நேம் என்னது? கிளிசரால். IUPAC name பார்த்துடலாம். எத்தனை கார்பன் இருக்குது? 1 2 3. 3 கார்பன் இருந்தால் அதை நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ப்ரொப்பேன் சொல்லுவோமா? ஸோ ப்ரொப்பேன் மூணுதுலேயும் OH குரூப் இருக்குது. ஸோ ப்ரொப்பேன் 1, 2, 3, 3 OH இருக்குது, அதனால் ட்ரை. 1ன்னு வந்தால் மோனோ, 2ன்னு வந்தால் டைன்னு சொல்லுவோம், 3ன்னு வந்தால் ட்ரைன்னு சொல்லுவோமா? ட்ரையால். ஓகேவா? என்ன வந்துடும்? Propane 1, 2, 3 triol. இந்த IUPAC நாமன்கிளேச்சர்லாம் மோஸ்ட்லி கம்பல்சரியில் கேட்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you students.